வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ஃபேண்ட் வந்து கட் பண்ணி வீடியோலாம் போட்டிருந்தேன். அதோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆகிட்டு கொஞ்சம் ஒரு சில காரணங்களால் ஒரு 4-5 நாள் சுத்தமாக வேலையே செய்ய முடியலை. கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கும் இருந்ததுனால அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இப்போ வந்து அந்த ஸ்டிச்சிங் வீடியோ நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது அளவு ஃபேண்ட்டுக்குள்ளே இருந்ததை எடுத்தாச்சு. ரோப்புக்கு 2 பீஸ் வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிட போகிறேன். இதோட கட்டிங் வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ இந்த நீளமாக இருக்கக்கூடிய பீஸ் இருக்குது பாருங்க, அதோட நுனியை வந்து லைட்டாக உள்ளே ஒரு மடிப்பு மடிச்சுட்டு, இதோட அகலம் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சுக்கு மேலே இருந்தது இல்லையா, ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு மடிப்பு உள் பக்கமாக வர மாதிரி மடிச்சுட்டு மறுபடியும் அந்த ரெண்டு மடிப்பையும் ஒன்றா சேர்த்து மடிச்சிருக்கேன். நம்ம ரோப்பு வந்து ஸ்டிச் பண்ணுவோம்ல அதே மாதிரி தான். இது வந்து நேர் பீஸ் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி தச்சிடலாம். நம்ம நார்மலாக ஃபேண்ட்டுக்கு எல்லாமே கிளாத்து காணலை அப்படின்னா அந்த ஒயிட் கலரில் ரெடிமேடாக கிடைக்கலையா த்ரெட்டு, அது வந்து வாங்கி போடுவோம். ஆனால் இந்த மாதிரி கிளாத் இருந்ததுன்னா கண்டிப்பாக தச்சு போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். திடீர்னு நம்ம வந்து ஃபேண்டோட அந்த ரோப் வந்து கொஞ்சம் வளர்த்தி அதிகமாக இருந்தாலும் வெள்ளை கலரில் போட்டிருக்கும்போது பளிச்சுன்னு தெரியும். வெளியில் பார்க்கும்போது நீங்கள் வந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், சுடிதார் போட்டிருக்கும்போது இந்த மாதிரி அதே கிளாத்தில் தைச்சி போடும்போது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ அந்த நீளமான பீஸை அப்படியே தைச்சி கொண்டுட்டு வந்துட்டு முடிக்கும் போதும் ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு முதல்ல எப்படி நம்ம மடித்தோமோ அதே மாதிரி மடித்து தையல் போட்டு எடுத்தாச்சு. அப்போ ரெண்டு பக்கமும் பிசுறும் இல்லாமல் இருக்கும். நீளமான பீஸ் கிடச்சிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இந்த பட்டி வந்து தைக்க போகிறோம். பட்டி பீஸ் வந்து ரெண்டாட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்து தையலுக்கு 1 இன்ச் அளவுக்கு இடம் விட்டுருந்தேன். இதோட நல்ல கிளாத்தோ நல்ல கிளாத்தோ ஒன்றா வர்ற மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி ரெண்டு நல்ல கிளாத்தையும் எடுத்து வச்சுட்டு முதல்ல அந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்க, அதை தான் நான் வந்து தையல் போட போகிறேன். அதில் இருந்து ஆரம்பித்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச்சில் அப்படியே வந்து ரிவர்ஸ் எடுத்து வெளியில் கொண்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் அந்த பிசுறு இருக்கக்கூடிய கீழ் பகுதியிலேருந்து எடுத்து மேலே கொண்டு வரேன். நம்ம ஏற்கனவே 1 இன்ச்சுக்கு மேலே தைச்சோம் பாருங்க, அதுக்கு கீழே 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நிறுத்திட்டு திரும்ப ரிவர்ஸில் அப்படியே கொண்டு வெளியில் வந்துடலாம். இதோட அகலம் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சுக்கு கட் பண்ணி விட்டுருந்தேன். அந்த 1 இன்ச்சு தான் இந்த பிடிச்சி தைக்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி தையல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்படி அடுத்த பக்கத்தில் திருப்பிட்டு இந்த ரெண்டு கிளாத்தையும் நல்லா பிரித்து விட்டுறணும். பிரித்து விட்டுட்டு இந்த 1 இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்குது பாருங்க, அதனால் ரெண்டு மடிப்பாட்டு இந்த மாதிரி மடிக்கலாம். சென்டரை வந்து நல்லா ராவி விட்டுடணும், அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வரும். அதே மாதிரி நம்ம மொதல் போட்ட தையல் வந்து ஒரே தையலில் போட்டோம் எடுத்தோன்னே தான் இதே மாதிரி தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே கொண்டு வந்து ரிவர்ஸில் எடுத்து மறுபடியும் அடுத்த பக்கம் அப்படி மேலே கொண்டு வந்து முடிச்சிருக்கேன். இப்போது நமக்கு இந்த இடத்துல ஒரு இந்த சென்டரில் ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக தான் நம்ம வந்து ரோப் போட்டுறதுக்கு. அதனால தான் ஒவ்வொரு இன்ச்சு விட்டுட்டு அந்த இடத்த தைச்சது.
இப்போ மறுபடியும் அடுத்த பக்கத்தை எடுத்திருக்கேன். இது வந்து உள்பகுதி தான். 1 இன்ச்சுக்கு கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் நம்ம அந்த மாதிரி ஒரு மடிப்பு மடித்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இதில் மேலே பிசுறு தெரியுது பாருங்கள். இது இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே வந்து நல்லா விரித்து விட்டுடலாம். விரித்து விட்டுட்டு இந்த பிசுறை அப்படியே வந்து மடிச்சிருவோம். இப்போ இந்த மேலே தெரியிறக்கூடிய கிளாத்து பாருங்கள், சுத்தமாக பிசுறு இல்லை. இந்த ரெண்டு பக்கமுமே நம்ம திருப்பி பார்த்தா பிசுறே தெரியாது. இப்போ நம்ம வந்து லுங்கிலாம் மூட்டோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த மெத்தடு. இப்போ வந்து இது மேலே நம்ம தையல் போட்டது வந்து உள்பகுதி தான். வெளிப்பகுதி எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கள். வெளிப்பகுதியில் ஒரே ஒரு தையல் தெரியும். நம்ம வந்து எப்படி தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ஓட்டை தெரியுது பாருங்கள், இந்த வழியாக தான் ரோப் போடணும். கரெக்டாக மேலே 1 இன்ச்சுக்கு இந்த மாதிரி அந்த விளிம்பு பகுதி இருக்கு இல்லையா, இதை வந்து மடித்து அடிச்சு விடலாம். எப்போவுமே வந்து இந்த விளிம்பு பகுதி தான் நம்ம ரோப் போடுறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுப்போம். அதனால இந்த மாதிரி கரெக்டாக 1 இன்ச்சுக்கு வர்ற மாதிரி சுற்றியும் தையல் போட்டு நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல கொண்டு முடிக்கும்போது நல்லா ஒரு லாக் தையல் போட்டு வெளியில் எடுப்போம். இந்த மாதிரி நம்ம வந்து தைக்கும்போது எங்கேயுமே பிசுறு தெரியாது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இடுப்பு பகுதியில் கண்டிப்பாக பிசுறு தெரிய தான் செய்யும். இருந்தாலும் அந்த பட்டி இடங்களில் வந்து பிசுறு இல்லாமல் ஈஸியாக தைச்சி எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம 1 இன்ச்சு வந்து கேப் விட்டுட்டு தைச்சிருந்தோம் பாருங்க, அது வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வழியாக தான் ரோப் போடுவோம். இது வந்து ரோப்பு நமக்கு அப்படியே முன்பகுதியில் மேலே வர்ற மாதிரி வரும். அதனால் இதே மெத்தடில் தைச்சி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இப்படி தைக்கிறீங்க அப்படின்னாலும் நான் இதேமாதிரி தான் தைக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி தைச்சது இல்லை அப்படின்னா இப்படி ஒரு டைம் தைச்சிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து 2 கால் பகுதி இருக்கு இல்லையா, அதையே வந்து தனித்தனியாக இப்போ எடுத்திருக்கேன். அடியில் வந்து நம்ம 2 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருந்தோம். 2 இடத்துல கட் பண்ணியிருக்கோம். அதில் மொதல் வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா 1 இன்ச்சுக்கு, அதை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடிப்பும் மடிக்கணும். அந்த ரெண்டாவது கட் பண்ணி விட்டுருந்த இடம் தான் நமக்கு சரியான உயரம். சரியாக 1 இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி மடிச்சிடலாம். இந்த மடிக்கும்போது நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த மடிப்பை மடிச்சிடக்கூடாது. நல்ல பக்கம் அடியில் இருந்து அந்த கெட்ட பக்கம் வந்து மேலே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மடிக்கணும். அப்போ தான் மடிப்பு வந்து உள் பக்கமாக வரும். இப்போது மேலே ஒரு தையல் போட்டோம் இல்லையா, அடியில் விளிம்புலேயும் ஒரு தையல் போட்டுடலாம். மறுபடியும் இந்த 2 தையலுக்கு நடுவில் காலிஞ்சு காலிஞ்சு அளவில் 2 தையல் போடணும். மொத்தம் இந்த இடத்துல 1 இன்ச்சு மடித்து தைச்சிருக்கோம், 4 தையல் வந்து வந்திருக்கோம். இது வந்து நார்மலாக நம்ம வந்து ஃபேண்டுக்கெலாம் இப்படி தைக்கும்போது கொஞ்சம் திக்காகவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுத்த காலையும் அதே மாதிரி நம்ம வந்து உள் பக்கத்தில் 2 தையல் வந்து மடித்து போட்டு எடுத்துக்கிடலாம். நார்மலாக இந்த மாதிரியும் தைக்கலாம். அப்படி இல்லை கூட 2 தையல் போடக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மடித்து தைக்கும் இல்லையா, அந்த தையலும் இந்த விளிம்பில் போடக்கூடிய இந்த ஒரு 2 தையலும் போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். நான் எப்போவுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4 தையல் போடுவேன். அதுதான் கொஞ்சம் எனக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதனால் 4 தையல் வந்து இந்த இடத்துல போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு கால் பகுதியுமே தனித்தனியாக ஜாயின் பண்ணுறது அதை நான் எப்படின்ட்டு காமிக்கிறேன்.
இந்த மெத்தடில் வந்து நம்ம அந்த காலெல்லாம் ஜாயின் பண்ணி தைச்சோம் அப்படின்னா அந்த நடுவில் இடுக்கு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடங்கள்ல வந்து தையல் வந்து சீக்கிரமாக பிரிஞ்சு போகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இப்போது கால் பகுதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். உள் பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். நல்ல பக்கம் வந்து உள்ளே இருக்குது. அளவு ஃபேண்டோட கால் பகுதியில் எடுத்து வச்சுட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு அகலம் தேவை இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக தையல் வரைக்கும் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு நல்லா ஒரு லாக் தையல் போட்டுட்டு கட்டிங்குக்கு நம்ம வந்து 1 இன்ச் அளவுக்கு இடம் விட்டுருந்தோம் இந்த தைக்கிறதுக்கு. அந்த இடத்த அப்படியே கவனித்து தையல் போட்டு கொண்டு வரலாம். இப்போ வந்து நமக்கு இந்த அடிப்பகுதி வருது பாருங்க. இதில் வரும்போது ஒரு அரை இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து தச்சு வெளியே எடுத்தால் போதும். ரொம்ப 1 இன்ச்சுக்கு மேலெல்லாம் தையலுக்கு இந்த இடத்துல விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நடக்கும்போது உட்காரும் போதெல்லாம் அந்த இடங்கள்ல கிளாத் வந்து அப்படி இழுத்த மாதிரி தையல்கள் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சு அந்த அளவுக்குள்ளே முடிச்சு விடுங்க அந்த இடத்துல நம்ம தையல் போடக்கூடிய அளவு. இப்போ இன்னொரு கால் பகுதியையும் அதே மாதிரி அளந்துட்டு தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த மேலே வரைக்கும் நம்ம தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. ஒரு தையல் போட்டிருக்கோம். இனிமேல் இதில் வந்து இன்னொரு தையல் கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி இப்போ வந்து அடியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த தையலுக்கு மேலேயே கொண்டுட்டு வர்றேன். இன்னொரு கால் பகுதியும் அதே மாதிரி வச்சு நம்ம வந்து தையல் போட்டுடலாம். இந்த தையல் வந்து ஒரே இடத்துல போட்டால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ப்ளவுஸுக்கெலாம் போடிய மாதிரி ஒரு தையல் ஒரு இடத்துல இன்னொரு தையல் வந்து 1/4 இன்ச்சு விட்டு போடலாமா அப்படின்லாம் போடக்கூடாது. அது வந்து லைஃப் லாங் உழைக்காது. இந்த கால் பகுதி இருக்கு பாருங்க, இதோட நல்ல பக்கத்தை இந்த மாதிரி நம்ம வந்து விரித்து வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொரு பகுதியையே எடுத்து வச்சுக்கிடணும். இது வந்து அந்த தொடை பகுதியில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடம்தான். ரெண்டுமே நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர்ற மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இதில் நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுருவோம். இந்த சென்டர் வந்து சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துடுங்க. சென்டர் தான் முக்கியம். ஒருவேளை மேலே கீழே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி அது புறம் சரி பண்ணிக்கிடலாம். கரெக்டாக நம்ம சென்டரில் தையல் போட்டிருக்க இடம் ரெண்டும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி 2 தையல் வந்து போட்டு எடுத்துடணும். இப்போ இதை விரித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய பீஸாகவே கிடச்சிருக்கும். ரெண்டு காலையும் ஒன்றா ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம தையல் போட்டிருக்க இடத்துல. இப்படி தையல் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த தையல் விடாது. இப்போ அது வந்து ரெடி ஆயாச்சு. பட்டி எடுத்து வச்சிடலாம். பட்டியோட நல்ல பகுதி மேலே இருக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த சென்டரில் நாடா போடுறதுக்கு தைச்சிருந்தோம் பாருங்க, இதுதான் முதல்ல நம்ம தைக்கக்கூடிய இடம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ இதில் நம்ம வந்து அந்த கால் பகுதி தைச்சிருக்கோம் பாருங்க, அதோட அந்த தையல் வந்திருக்க இடம் இருக்குது பாருங்க, இதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேண்ட் தைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியான வேலை தான். இருந்தாலும் அதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களை கொஞ்சம் தெளிவாக சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த 2 தையலும் கரெக்டாக எடுத்து வச்சிட்டோமா. அதுக்கப்புறமா நம்ம இந்த சுருக்கு வைக்கிறது, அடுத்த இடத்துல அந்த இடுப்பு பகுதியில் ஒரு கட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இந்த கால் பகுதியிலையும் இடுப்பில் ஒரு கட் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு கட்டிங்கும் ஒரே இடத்துல வரணும். சென்டர் வந்து சென்டரில் வரணும். இப்படி தான் வைக்கணும். இப்போ நம்ம வைக்கக்கூடிய சுருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 சுருக்கு. நமக்கு இந்த இடுப்பு பகுதியோட ரெண்டு கட்டிங்கும் வந்து ஒரே இடத்துல வரணும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே நம்ம வந்து சுருக்காட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கட்டிங்கையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு பின் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாம் அந்த கால் பகுதியில் உள்ள கிளாத்தை தான் நம்ம எல்லாமே சுருக்கு வைக்க போகிறோம். அதை வந்து அப்படியே தள்ளி விட்டு எத்தனை சுருக்கு வருதோ அப்படி வைக்கலாம். இப்போ நான் முதல்ல வைக்கக்கூடியது வந்து ஆப்போசிட்டாட்டு வைக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 சுருக்கு வரைக்கும் வந்திருக்கு. அரை இன்ச்சு தையலுக்கு அளவை விட்டுட்டு நான் வந்து கரெக்டாக அப்படியே தச்சு கொண்டு வரேன். துணி வந்து எங்கேயும் வந்து மாட்டிடக்கூடாது. நம்ம தையல் போட்டு கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரவுண்டிங்காக எடுத்து விட்டுட்டு தைக்கலாம். இப்போ வந்து ஒரு இடுப்பு பகுதி வந்து நம்ம தையல் போட்டாச்சு. அடுத்தது வந்து நமக்கு மறுபடியும் அந்த ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல தையல் வரும். அப்போ அதில் வந்து நம்ம மறுபடியும் சுருக்கு வைக்கணும். இப்போ இந்த ஜாயிண்ட் தையல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே சுருக்கு வைக்கணும். அதே மாதிரி ஒரு 5 இன்ச்சு அளவுக்கு ஒரு அளவு வர்றதுக்கு முன்னே நம்ம வந்து நிறுத்திடலாம். நிறுத்திட்டு முதல்ல வச்ச சுருக்கு வந்து ஆப்போசிட்டில் வச்சோம். இப்போ வைக்கிற சுருக்கு வந்து நம்மளை பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி இந்த சுருக்கு வந்து ஆப்போசிட்டாகவும் நம்மளை பார்த்து அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சோன்னா பார்க்குறதுக்கு ஒரே லெவலில் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 4லேருந்து 5 சுருக்கு அதே தான் லெவலு. நமக்கு வந்து அந்த கால் பகுதியில் கிளாத் வந்து நிறைய விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். அந்த இடுப்பில் சுருக்கு வைக்கிறதுக்கு பட்டியை தான் நமக்கு சரியான அளவு. நமக்கு இந்த ஜாயிண்டெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு கிளாத் வருதோ அதெல்லாம் நம்ம சுருக்கு வச்சு விட்டுறலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த ஜாயிண்ட் வந்ததும் ரெண்டு தையல் வரக்கூடிய இடத்துல ஒரே மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து இடுப்பு பகுதியை கவனிக்கணும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் அதில் தான் சுருக்கு வைக்க போகிறோம். அந்த எப்போவுமே வந்து அந்த கீழே உள்ள இடுப்பு பகுதியும் மேலே உள்ள இடுப்பு பகுதி ஜாயிண்ட் எல்லாம் ஒன்றா வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். அதனால் அதே வந்து கவனித்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு கிளாத் இருக்குதோ அதை மறுபடியும் இதை வந்து ஆப்போசிட்டாக அப்படி வைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெளிவாக புரியும்னு தான் நினைக்கிறேன். எங்கேயா புரியலை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஃபேண்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக சுருக்கு வைக்கிறது இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம நார்மலாக ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மில் இருந்து இப்போ பொதுவாகவே நம்ம வந்து ஒரு சுடிதார் தைக்கிறோம் அப்படின்னா முதல்ல இந்த முறையில் தான் தைப்போம். அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் வேறு வேறு மாதிரி மாடல் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாருமே இப்போ வந்து நிறைய அந்த மாடல்ஸ் எல்லாம் விரும்பி யூஸ் பண்ணுறது இல்லை. முன்னாடியெல்லாம் நிறைய விதவிதமாக பேண்டிலே தைக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரெடிமேட் அதிகமாக வர்றதுனால லெகின்ஸு பட்டியாலா அந்த மாதிரி தனியாகவே எடுக்கிறதுனால நார்மலாக நமக்கு இப்போ அதிகமாக தைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல்கள் தான் போயிட்டு இருக்குது. இப்போது ஈஸியாக பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட இந்த மாடல் வந்து டக்குன்னு தைச்சி முடிச்சிடலாம். பேண்ட்டு தைக்கிறது ரொம்ப கஷ்டமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கமும் சுருக்கு வச்சு இடுப்பு பகுதியெல்லாம் கவனித்து கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ முடிக்க போகிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நமக்கு அந்த ஒரு 5 இன்ச்சு அளவுக்கு இடம் இருக்கும்போதே இந்த கிளாத் எல்லாமே சுருக்கு வச்சு எடுத்துக்கிடலாம்.
அதே மாதிரி இந்த சுருக்கு பார்த்திங்கன்னா அப்படி என்ன பார்த்து தான் நான் வச்சிட்ருக்கேன். மொத்தத்தில் ஒரு 5 சுருக்கு இந்த இடத்துல வந்திருக்கு. வச்சு முடித்து அப்படியே வந்து வெளியில் கட் பண்ணி எடுக்கலை. நம்ம ஒரு தையல் வந்து அப்படியே அரை இன்ச்சில் போட்டு கொண்டுட்டு வந்தோம் இல்லையா, அந்த தையலுக்கு மேலேயே மறுபடியும் அப்படியே இன்னொரு தையல் நல்லா வந்து சுற்றி போட்டுறலாம். அந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடங்களெல்லாம் நல்லா ஒரு லாக் தையல் போட்டு போட்டு அப்படியே கொண்டுட்டு வருவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தையல் வந்து பிரியாது. அதே மாதிரி கொஞ்சம் இந்த பிசுறெல்லாம் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அந்த கிளாத்தை 2 தையல் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நல்ல பக்கத்தில் எடுத்து விட்டுட்டு அந்த பிசுறெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி விட்டு மேலே ஒரு பதிவு தையல் போடலாம். அந்த தையல் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அந்த பிசுறு ரொம்ப வெளியில் வராத மாதிரி இருக்கும். இது நல்லா காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால இதில் ரொம்ப பிசுறெல்லாம் வராது. அதனால நான் இதிலே சுற்றி 2 தையல் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு ஃபேனில் டேமேஜ் ஆகிற இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதியில் தான் அதிகமாக தையல் விடுறது, இல்லைனா பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால எப்போவுமே தையலை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க. லூப் அடிக்கக்கூடாது, சரியான அளவில் இருக்கணும், நல்லா டைட்டாக இருக்கணும். பார்த்து அந்த தையல்கள் எல்லாமே நல்லா ஆரம்பிக்கும் போதும் லாக் தையல் போட்டு முடிக்கும் போதும் லாக் தையல் போட்டு எடுத்து முடிச்சுக்கிடுங்க. நம்ம வந்து உடுக்கக்கூடிய துணிகளில் வந்து தையல்கள் வந்து அங்கங்கே பிரிஞ்சிட்டு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துக்கு உடுத்துட்டு போகும்போது தையல் பிரிஞ்சிட்டு அப்படின்னா அந்த நேரம் வந்து நமக்காக இருக்கட்டும் யாருக்காக இருக்கட்டுமே கொஞ்சம் மூட் அவுட் ஆயிரும். அதனால எப்போவுமே தையலை வந்து கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. பேண்ட் வந்து தச்சு முடிச்சாச்சு. இப்போது இதை வந்து நம்ம நல்ல பக்கத்தில் திருப்பிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேப் விட்டதுனால நான் வந்து வீடியோக்காக முதல்ல அந்த பேண்ட் வந்து தச்சு எடுத்திருக்கேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் அந்த டாப் ஸ்டிச்சிங் எப்படின்ட்டு காமிக்கிறேன். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். எல்லாருமே கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா நம்மளோட சூழ்நிலைகளும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரோப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரோப்பில் ஒரு பக்கத்தில் வந்து சேரீ பின் இருக்குல்லையா, அதை வந்து போட்டு மாட்டியாச்சு. அந்த நம்ம ரோப் போடுறதுக்கு ஒரு கேப் விட்டுருந்தோம் இல்லையா, அது வழியே அப்படியே உள்ளே கொண்டுட்டு வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வந்து இப்போ வந்து நம்ம இந்த ஒரு இடத்துல ஜாயிண்ட் போட்டோம் பாருங்க, பட்டியில் முன் பக்கத்துக்கு வந்து ரோப் போடுறதுக்கு கேப் விட்டுருந்தோம், பின்னாடி ஒரு ஜாயிண்ட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி தச்சிருக்கிறதுனால இந்த ரோப் எல்லாம் போடும்போது எங்கேயுமே பிசுறு தட்டாது, ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தைச்சி பாருங்கள் நீங்கள். நம்ம வந்து பிசுறு இல்லாத அளவுக்கு பட்டியில் தைச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லாவும் இருக்கும், ரோப் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ ரோப்பை வந்து அப்படியே போட்டு வெளியில் எடுத்தாச்சு. ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ரோப்பை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி செக் பண்ணி சுருக்கம் இல்லாமல் எடுத்துடலாம். இப்போ அந்த ஊக்கை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ முன்பகுதியில் ரோப் இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த பின்பகுதியே இந்த ஜாயிண்ட் இருந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல அந்த பட்டியில் நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா இந்த ரோப் வந்து வெளியில் உருவி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போது ஒரு சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ரொம்ப இழுத்துட்டாங்கன்னா ஒரு பக்கத்தில் அப்படியே வெளியில் வந்துடும், மறுபடியும் அதை கழட்டிட்டு மறுபடியும் நம்ம உள்ளே போடுற மாதிரி இருக்கும். இது வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது, வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோதான்.
நம்ம வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இதோட கட்டிங் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடல் ப்ளவுஸ் வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபேண்டை நல்லா சுருக்கம் இல்லாமல் மடித்து நீட்டாக எடுத்து வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து பார்க்கும்போதே நல்லா நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத கவனித்து வாங்கிட்டு போவாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.